என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது. யோபு எழுதின புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். யோபு சொல்கிறார், இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவுது என்று நான் சொல்லுகிற பொழுது நீ எங்கிருந்தாய் என்று யோபு பக்தர் இவ்விதமாக சொல்கிறார். இம்மட்டும் வா, நீ மிஞ்சி வராதே என்று சொல்லி கடல் அலைகளுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டது போல அந்த கடல் அலைகள் ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் அந்த அலை அடித்து கொண்டு வரும். அதற்கு மிஞ்சி அது வருவது கிடையாது. ஏனென்றால் தேவன் கட்டளையிட்டபடியினாலே அந்த அலை அங்கே அதனுடைய பெருமையை தேவன் அடக்கி ஆளுகிறார். ஒரு சமயம் சீறி வீசிய காற்றையும் பொங்கி எழுந்த கடலையும் தேவாதி தேவன் ஒரே ஒரு வார்த்தையினால் அமைதல்படுத்தினார். அவர் சொன்ன பொழுது கடல் அலைகள் சீற்றங்கள் கொந்தளிப்பு அமைதலாயிற்று. சீறி வீசிய காற்று அவர் சொற்படி அமைதலாயிற்று. அதே போல என் அன்புக்குரியவர்களே, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் சந்திக்கிற கடல் அலையைப் போல சீறி வீசிய காற்றைப் போல பொங்கி எழும்பிக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், உபத்திரவங்கள், பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள், கஷ்டங்கள், இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒரே நொடி பொழுதிலே அடக்கப் போகிறார். நீ மிஞ்சி வராதே என்று சொல்லி அதை கட்டளையிட்டு எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் என் ஆண்டவர் உங்களை மீட்டுக் கொள்ள போகிறார். பிரச்சனைகள் போராட்டங்களும் உங்களை மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு தேவாதி தேவன் உங்கள் அருகில் நின்று மிஞ்சி வராதே, நீ அமைதலாயிரு என்று சொல்லி அவர் கட்டளையிடப் போகிறார். எதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனை குறித்து நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, எதை குறித்து ஆண்டவரிடத்திலே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, தேவாதி தேவன் அதை கேட்டு அமைதல்படுத்த போகிறார். அன்றைக்கு சீடர்கள் படகில் சென்று கொண்டிருக்கிற பொழுது கடல் அலைகள் சீற்றங்களும் காற்றின் சீற்றங்களும் கண்டு பயந்து அஞ்சினார்கள்.
அதே போல இன்றைக்கும் உங்களை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு பயந்து சோர்ந்து போய் விட்டீர்களா? கவலைப்படாதிருங்கள். ஒன்று உங்களை மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு இனி மிஞ்சி வராதே, நீ அங்கே இரு சொல்லி அதை அடக்கி ஆளுகிற தேவாதி தேவன் உங்கள் அருகிலே இருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களை மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு அவைகளை அடக்கி தேவாதி தேவன் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து என் ஆண்டவர் உங்களை கனப்படுத்த போகிறார். யோபுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றின தேவன் உங்க வாழ்க்கையும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் உங்களை நிறைத்து உங்கள் பெயரை அவர் கனப்படுத்துவார். இந்த காலை ஆராதனை நாளிலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? நிச்சயம் அவர் உங்கள் பிரச்சனை எல்லாவற்றையும் முற்றிலுமாக அடக்கும்படி அவர் செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை ஆராதனை நாள் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, என்னென்ன பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, தேவைகளோடு, கண்ணீரோடு, பலவீனத்தோடு உம்முடைய பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். சீறி வீசிய காற்றையும் பொங்கெழுந்த கடலையும் அமைதல் படுத்தின தேவாதி தேவன் உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்களை ஒவ்வொன்றையும் ஆண்டவர் அமைதல் படுத்துவதற்காக நன்றி. ஒரு சமாதானத்தை கொடுத்ததற்காக நன்றி. மகிழ்ச்சியை கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. தேசம் முழுதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, பிரச்சனைகள் ஒன்று உங்களை மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் அமைதல் படுத்துவார். God bless you.